Hi guys, மயில் விருத்தம். மயில் விருத்தம் எதுக்குன்னா பகைவரை ஓட ஓட விரட்ட. அதாவது நமக்குள்ள இருக்க பகை, வெளியே இருக்க பகை, இந்த ரெண்டு பகையும் நம்ம கிட்ட இருந்து விரட்ட மயில் விருத்தம். காப்பு பாடல். சந்தன பாலித குங்கும புலகித ஷண்பக கடகபுய சமரசிகாவல குமார ஷடானன சரவண குரவணியும் கொந்தல பாரகி ராதபு ராதனி கொன்க எனப் பரவும் கூதல சீதல பாதம் எனக்கருள் குஞ்சரி மஞ்சரித்தோய் கந்த கிருபாகர கோமல கும்பக ராதிப மோகரத கரமுக சாமர கர்ணவிசால கபோல விதான மத தெந்த மகோதர மூஷிக வாகன சிந்துர பத்மமுக சிவசுத கணபதி விக்ன விநாயக தெய்வ சகோதரனே. இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகன் முருகன் வந்து நம்மளுக்கு தெரியும், நம்ம எல்லா பாட்டுலயும் பார்த்திருக்கோம். முருகன் வந்து ரொம்ப அழகானவர். முருகனா அழகு, அதுக்கேற்ற மாதிரி அவ்வளவு ஆடை ஆபரணங்கள்லாம் போட்டு அவ்வளவு அழகா இருக்கக்கூடியவர் நம்மளுடைய முருகப்பெருமான். நம்ம பார்த்திருக்கோம். இந்த தேவலோகத்துல இருக்கிற பூ, அப்புறம் வந்து வைரம், வைடூரியம், மாணிக்கம் இதெல்லாம் போட்டுட்டு தான் சும்மா முருகப்பெருமான் வந்து அப்படியே சந்தன வாசம், குங்குமம் வாசம், திருநூர் வாசம், மலர் வாசம், சும்மா ராஜா தான் அவர். என்னைக்குமே முருகன் வந்து ராஜா, ராஜ அலங்காரம். என்னைக்குமே முருகன் ரொம்ப அழகு, எப்படி இருந்தாலும் அழகா இருப்பார். அவர் தண்டாயுத பாணியா இருக்கும்போது ரொம்ப அழகா இருப்பாரு. முருகனுக்கே உகந்தது அழகு. அழகும் முருகனும் பிரிக்க முடியாது. ஒரு இடத்துல அழகா இருக்கு அப்படின்னா அங்க முருகனோட அருள் இருக்கு அப்படின்றது சத்தியம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்ம முருகன் அவர் வந்து யாரை திருமணம் செய்திருக்காரு அப்படின்னா அந்த வள்ளி அம்மாள். வள்ளி அம்மா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான கூந்தலுக்கு உடையவங்க. அவ்வளோ அழகா இருக்குமா அந்த கூந்தலை பின்னி அவ்வளோ அழகா மு முடியில வந்து இந்த மலர்கள்லாம் சூடி, அவங்க வந்து வனப்பகுதியில வ வளர்ந்தவங்க இல்லைங்களா, அதனால வந்து அந்த வள்ளியம்மன் வந்து நிறைய அந்த கூந்தலுக்கு ஏற்ற மாதிரி அழகா பின்னி அந்த சிகை அலங்காரம்லாம் செஞ்சு அவ்வளோ அழகா பூ வச்சு அவ்வளோ அந்த அம்மாவை இவரு கணவர் அழகா இருக்கும்போது அந்த அம்மா அப்படியே இருக்க முடியுமா? அந்த அம்மாவும் அவங்களுக்கு ஏற்ற அளவு அவ்வளோ அழகா இருப்பாங்களாம். அதே மாதிரி தெய்வ தெய்வானை தாயார் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த ஐராவதம் ஐராவதம் வாங்கிட்டு வந்தவங்க இல்லைங்களா, சீரா வாங்கிட்டு வந்தவங்க. அந்த ஐராவத யானையோட தலைவர் வந்து இந்திரனா இருந்தாரு. அவ அந்த இந்திரனோட மகள் தான் நம்மளுடைய தெய்வானை தாயார். அவங்க வந்து அவங்க அதுக்கு மேல அவங்க வந்து ஞானத்தின் கடவுள், சரிங்களா. இந்த வள்ளி தெய்வானை முருகன் அப்படின்றவங்களும் யாருன்னு பார்த்தீங்கன்னா இச்சை, கிரியை, ஞான சக்தி, சரிங்களா. இந்த நம்மளுக்கு உலகத்துக்கு தேவையான அனைத்துமே வள்ளி தாயார் கொடுப்பாங்க. அடுத்தது வந்து நம்ம வந்து ஞானம் அடையறதுக்கு, ஞானம் இல்லை அதாவது என்னன்னா இந்த இறை உணர்வு, பக்தி இதெல்லாம் கொடுக்கறதுக்கு வந்து தெய்வானை தாயார் உதவுவாங்க. அடுத்தது ஞான சக்தி. இறைவன் யார், இறைவன் எப்படி இருப்பார், எத்தன்மையினர் அப்படின்றதெல்லாம் வந்து முருகனோட சக்தி. அதான் இச்சை கிரியை ஞான சக்தின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ நாம் வந்து இந்த பாட்டில் தெரிஞ்சுக்கிறதுனா, இவ்வளவு சக்தியுடைய நம்ம முருகப்பெருமான் என்ன பண்றாரு, அவருடைய சகோதரன் யாருன்னா நம்மளுடைய விநாயகர், விக்னங்களை நீக்கும் விநாயகர். விநாயகரோட பெரிய காது என்ன பண்ணுமா, எல்லா உலகத்துல இருக்க எந்த இடத்துல அசைவு இருந்தாலும் அவ்வளோ எல்லாமே தெரியும் அவருக்கு. புல் அசைந்தாலும் அவருக்கு தெரியும். அதனால தான் அவருக்கு அவ்வளோ பெரிய காது இருக்கு. ரொம்ப த காட் ஆஃப் அவேர்னஸ். அவேர்னஸ்னா எது எங்க நடக்குது, எப்படி நடக்குது, எல்லாமே எல்லா உலகங்களுக்கும் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி விநாயகர் பெருமானுக்கு தெரியுமா. அப்பேற்பட்ட சக்தியுடைய விநாயகர் பெருமானே, நாங்க வந்து இந்த மயில் விருத்தம் படிக்க போறோம். ஏதா நம்மளுக்கு நம்மளுக்கு நிறைய தேவைகள் இருக்கு, காரண காரியங்களுக்கு சாமி, அதுக்காக நாங்க படிக்கிறோம், இதை எங்களுக்கு வெற்றியா முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து விநாயகரை துதிக்கிற பாட்டு தான் இந்த முதல் பாட்டான காப்பு. மிக்க நன்றி.